வணக்கம் சார். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பாடல் சொல்லி அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நிறைய பாடல்கள் நிறைய கருத்துக்களோட நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அது சரியான முறையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கான அர்த்தத்தை கரெக்டாக ஒரு ஜாதகத்தில் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கான நிகழ்வுகளையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் இவ்வளோ பெரிய சிக்கல் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் வருது. உதாரணத்துக்கு ஒரு பாடல் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் லக்ன அமைப்பு சொல்லலை. அவங்க ராசிக்காக சொல்லியிருக்காங்களா இல்லை லக்னத்திலேருந்து சொல்லியிருக்காங்களான்னு இல்லை. ஆனால் அந்த பாடலோட விளக்கம் இதுதான். அந்த பாடல் என்னன்னா, நம்ம பாருங்க, வருகின்ற மதி போய் காரி மனையிலே வாழும். அதாவது சந்திரன் சனியோட வீட்டில் இருக்கிற அந்த அமைப்பு. அது ஐந்தோன் வருகின்ற மதி போய் காரி வீட்டில் வாழ வைந்தோன் பொருநின்ற ரவியோடு போந்திட மறையாறில் தருகின்ற அஞ்சிற் பொன்னன் சார்ந்திட மால் வீடானால் வருகின்ற புதல்வர் தெத்தாய் வகுத்திட கருமம் செய்யும் அப்படின்னு ஒரு பாடலுங்க. இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த விளக்கத்தை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் அதை பொருத்தி பார்த்தீங்கன்னால உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். இதில் லக்னம் சொல்லப்படவில்லை, அதாவது ராசியிலிருந்து பார்க்கணுமான்னு சொல்லப்படவில்லை, பாட்டல் மட்டும்தான் இருக்குது. இதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதான் ஜோதிட சூட்சமம். அதாவது வருகின்ற மதிப்பை காரி மனையில் வாழன்னு சொல்லியிருக்கான். அதாவது சந்திரன் சனியோட வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இதில் வருகின்ற மதிப்போய் காரி வீட்டில் வாழ வைந்தோன் பொருநின்ற ரவியோடு போந்திட மறை யாரில். அதாவது ஐந்தோன் ரவியோடு சேர்ந்து ஆறாம் வீட்டில் போய் மறையணும் அப்படின்னு இல்லைன்னா அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியோட ரவி சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கணும், பட்டு ஆறில் மறையணும். தருகின்ற அஞ்சிற் பொன்னன், அதாவது அஞ்சாம் இடத்துல இருக்கின்ற பொன்னன் சார்ந்திட மால் வீடானார். அது அஞ்சாம் வீட்டுக்குரியவன் பொன்னானா இருக்கணும், அதாவது குருவாக இருக்கணும். அவன் மால் வீடுனா புதனோட வீட்டில் சாரணும் அப்படின்றான். இப்படி ஒரு அமைப்பில் உள்ள ஒரு ஜாதகம் அப்படி ஒரு அமைப்பில் இருந்ததுன்னா, கிரக நிலை அமைப்புகள் இருந்ததுன்னா, அந்த ஒரு தருணத்தில் இப்படி ஒரு அமைப்பில் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கிறேன், அவன் கண்டிப்பாக கர்மம் செய்வான், தாய் தந்தையருக்கு கண்டத்தை ஏற்படுத்தும் இந்த ஜாதகம்னு இந்த பாடலில் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தான் அந்த பாடலும் முடியுது. இது எல்லா ஜாதகங்களுக்கும் ஒத்து போயிடாது.
எல்லா ஜாதகங்களுக்கும் சரியாகவும் வந்துடாது. இது வந்து லக்னம் சொல்லப்படவில்லை, அதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது ராசியிலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கலாம், அல்ல லக்னத்திலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கலாம். இது வந்து நம்ம தான் வந்து ஒரு ஜாதகத்தை வச்சுக்கிட்டு கரெக்டான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு நம்ம தான் அதை வந்து கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து ஜோதிட பாடல், இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரகசியமான பாடல். இதில் உள்ள முழு விளக்கத்தை நம்ம வந்து கரெக்டான முறையில் படித்து தெரிஞ்சு அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வந்து நம்ம பொருத்தி பார்க்கணும். நம்ம உடனே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. இந்த ஜாதகத்தில் உள்ள மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் இந்த மாதிரி நடக்கலையே, அப்போ வந்து பாடல் பொய், அப்போ உள்ளவங்க சொன்னது பொய்ன்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு தடவை வந்து அந்த பாடலை படித்து பார்க்கணும். படித்து பார்த்துட்டு அதுக்குள்ள கிரக நிலையை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வரணும். இதுதான் பல ஜோதிட பாடல்கள் உள்ள மறைஞ்சிருக்கும் சூட்சமும் ரகசியமும் கூட. இன்னொரு தடவை அந்த பாடலை நான் படிக்கிறேன், கேளுங்க. வருகின்ற மதிப்போய் காரி வீட்டில் வாழ வைந்தோன் பொருநின்ற ரவியோடு போந்திட மறை யாரில் தருகின்ற அஞ்சிற் பொன்னன் சார்ந்திட மால் வீடானால் வருகின்ற புதல்வர் தத்தாய் வகுத்திடும் காரியம் செய்வான். இதுதான் இந்த பாடலை பற்றி நம்ம அடுத்த வரும் பகுதியில் இன்னும் விளக்கம் பார்க்கலாம். அதுவரை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை மீண்டும் நாம் வணக்கம்.